அனைவருக்கும் வணக்கம். பம்பாய் உயர் நீதிமன்றம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, சொத்தை நன்கொடை மூலம் மற்றும் மூத்த குடிமக்கள் நன்கொடையாளரால் பராமரிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதாவது தந்தை மகனுக்கு எழுதி கொடுத்தபோது மகன் வந்து தந்தையை பராமரிக்கப்படணும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அத்தகைய நிலையை குறிப்பாக பரிமாற்ற ஆவணத்தில் சேர்க்க வேண்டியது அவசியமில்லை என்று பம்பாய் உயர் நீதி நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு youtube சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்கொடை மூலம் சொத்தை மாற்றும் மூத்த குடிமக்கள் நன்கொடையாளரால் பராமரிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அத்தகைய நிலையை குறிப்பாக பரிமாற்ற ஆவணத்தில் சேர்க்க வேண்டியது இல்லை, பம்பாய் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு சட்டம் நலன் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு பிரிவு இருபத்தி மூணின் கீழ் பராமரிப்பு தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து மகன் மற்றும் மருமகள் தொடர்ந்த மேல்முறையீட்டை உயர் நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. மூத்த குடிமக்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழின் பிரிவு இருபத்தி மூணின் கீழ் முதல் நிபந்தனை சொத்து பரிமாற்றம் மூத்த குடிமகனால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மூத்த குடிமகனின் அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை உடல் தேவைகளை மாற்றுபவர் வழங்க வேண்டும் என்ற நிபந்தனையை பராம் பரிமாற்ற ஆவணத்தில் குறிப்பாக சேர்க்க வேண்டிய அவசியமில்லை என்று மும்பை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. நீதிபதி என் ஜி ஜமாதர் அமர்வு மேற்கூறிய அணுகுமுறைக்கு இணங்க பரிமாற்ற அல்லது அந்த விஷயத்தில் ஒரு பரிசு என்பது பரிமாற்றம் செய்பவர் மூத்த குடிமகனின் வாழ்க்கைக்கான வசதிகள், தேவைகள் மற்றும் தேவைகளை மாற்றுபவர் வழங்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு பரிசின் விஷயத்தில் அத்தகைய நிபந்தனை பொருத்தமற்றதாக தோன்றலாம். ஏனெனில் பரிசு எந்த கருத்தில் கொள்ளப்படாமலும் இயற்கையான அன்பு மற்றும் பாசத்தாலும் இருக்க வேண்டும். எனவே மேலே எடுக்கப்பட்ட முதல் நிபந்தனை பரிமாற்ற ஆவணத்தில் குறிப்பாக இணைக்கப்பட வேண்டியது இல்லை. ஒரு வகையில் தனது வாழ்க்கையின் மாலையில் குறிப்பாக பரிசின் மூலம் தனது சொத்தை மாற்றும் ஒரு மூத்த குடிமகன் பரிமாற்றம் பெறுபவர் தனது தேவைகள் மற்றும் உடல் மற்றும் உணர்ச்சி ஆதரவை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அத்தகைய எதிர்பார்ப்பு பரிமாற்ற செயலிலேயே மறைமுகமாக உள்ளது. எனவே கையில் உள்ள வழக்கில் கேள்விக்குரிய ஆவணங்கள் அத்தகைய நிபந்தனையை குறிப்பிடவில்லை என்பதிலிருந்து அதிக மைலேஜ் பெற முடியாது, அதிக தூரம் பெற முடியாது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் சிராக் மோடியும் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் கமலேஷ் மிஸ்ரா மற்றும் சபினா ஆர் கிராஸ்ட்ரோவும் ஆஜரானார்கள்.
வழக்கு சுருக்கம். பராமரிப்பு தீர்ப்பாயத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக மனுதாரர்கள் முன்வைத்த மேல்முறையீடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு நலன் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு பிரிவு இருபத்தி மூணின் கீழ் தள்ளுபடி செய்யப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் மகன் மற்றும் மருமகள் ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். மூத்த குடிமகனான தந்தை தனது மகன் தனக்கு சாதகமாக ஒரு கூட்டுப்பத்திரம் மற்றும் பரிசு பத்திரத்தை நிறைவேற்றும்படி கட்டாயப்படுத்தியதாகவும், அதை நிறைவேற்றிய பிறகு மகனின் நடத்தையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டதாகவும் வாதிட்டார். அதன்படி இரண்டாயிரத்தி ஏழு ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு இருபத்தி மூணின் கீழ் அதிகாரத்தை பயன்படுத்தி அதி தீர்ப்பாயம் பரிசு பத்திரத்தை செல்லாது என்று அறிவித்தது. மேலும் அதை மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் உறுதி செய்தது. மூத்த குடிமக்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை அதிகாரிகள் செல்லாததாக அறிவிக்க முடியாது என்று மகன் வாதிட்டார். சட்டத்தின் பிரிவு இருபத்தி மூணின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்று அவர்கள் திருப்தி அடையாமல் ஆவணத்தை மதிப்பீடு செய்யாமல், எனவே தீர்ப்பாயம் மற்றும் மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. நீதிமன்றத்தின் கருத்து: இரு தரப்பினருக்கும் இடையிலான சர்ச்சை சொத்துக்கள் மாற்றப்பட்ட பிறகு சொத்து ஆவணங்கள் செயல்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் மற்றும் மூத்த குடிமகனை பராமரிக்கவும் பராமரிக்கவும் மகன் புறக்கணித்தாரா என்பதை சுற்றியே உள்ளது என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. பெற்றோர்கள் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு மற்றும் நலனுக்காக மிகவும் பயனுள்ள ஏற்பாடுகளை வழங்குவதற்காக மூத்த குடிமக்கள் சட்டம் இரண்டாயிரத்தி ஏழு இயற்றப்பட்டது என்றும், பெற்றோருக்கு பராமரிப்பு கோருவதற்கும் மூத்த குடிமக்களின் உயிர் மற்றும் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் எளிமையான, மலிவான மற்றும் விரைவான வழிமுறையை எளிதாக்கும் ஒரு ஆட்சியை இது வழிவகுக்கிறது என்று உயர்நீதிமன்றம் எடுத்துரைத்தது. மேலும் நீதிமன்றம் கூறியது, மூத்த குடிமகனின் சொத்து பரிமாற்றம் மூத்த குடிமகனின் பராமரிப்பு, அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை உடல் தேவைகளை வழங்குவதற்கான நிபந்தனைக்கு உட்பட்டு பரிமாற்றம் பெறுபவரால் அத்தகைய கடமை மீறப்பட்டால் சட்டத்தின் கற்பனை உருவாக்கப்படுகிறது என்பது தெளிவாகிறது. அத்தகைய வழக்கில் பரிமாற்றம் செய்பவர் மூத்த குடிமகன் விருப்பப்படி பரிமாற்றத்தை செல்லாது என்று அறிவிக்க தீர்ப்பாயத்திற்கு அதிகாரம் உள்ளது. சட்டத்தின் பிரிவு இருபத்தி மூணின் கீழ் பூர்த்தி செய்யப்பட வேண்டிய இரட்டை நிபந்தனைகளை உயர்நீதிமன்றம் அடிக்கோடிட்டு காட்டியது. முதலாவதாக, சொத்து பரிமாற்றம் மூத்த குடிமகனால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் மாற்றுத்திறனாளியின் அடிப்படை வசதிகள் மற்றும் அடிப்படை உடல் தேவைகளை மாற்றுபவர் வழங்க வேண்டும். இரண்டாவதாக, மாற்றுத்திறனாளியின் பராமரிப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் மற்றும் உடல் தேவைகளை மாற்றுபவர் மறந்துவிட்டார் அல்லது வழங்க தவறிவிட்டார். இந்த இரண்டு நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட்டால் மூத்த குடிமகனால் சொத்து பரிமாற்றம் மோசடி, வற்புறுத்தல் அல்லது தேவையற்ற செல்வாக்கின் கீழ் செய்யப்பட்டதாக கருதப்படும் என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது.
முதல் நிபந்தனையை பரிமாற்ற ஆவணத்தில் குறிப்பாக இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று உயர்நீதிமன்றம் கூறியது. ஒரு வகையில் தனது வாழ்க்கையின் மாலையில் குறிப்பாக பரிசாக தனது சொத்தை மாற்றும் ஒரு மூத்த குடிமகன் பரிமாற்றம் பெறுபவர் நன்கொடை பெறுபவர் தனது தேவைகளை உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான ஆதரவை வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அத்தகைய எதிர்பார்ப்பு பரிமாற்றச் செயலிலேயே மறைமுகமாக உள்ளது. எனவே கையில் உள்ள வழக்கில் கேள்விக்குரிய ஆவணங்களில் அத்தகைய நிலை குறிப்பிடப்படவில்லை என்பதிலிருந்து அதிக மைலேஜ் பெற முடியாது, அதிக தூரம் செல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இத்தகைய இந்த கற்பனை கதை ஈர்க்கப்பட்டதாக தீர்ப்பளித்ததில் தீர்ப்பாயம் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் தற்போது எண்பத்தெட்டு வயதுடைய கூறும் மூத்த குடிமகன் தனது சொத்துரிமையை பாதுகாக்க உரிமை உண்டு என்றும் கூறி உயர்நீதிமன்றம் ரிட் மனுவை தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு ரவி பிரகாஷ் ஆர் சோத்தானி மற்றும் ஏஎன்ஆர் பி ராம் ஸ்வரூப் சோத்தானி மற்றும் வருஷ நடுநிலை மேற்கொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஹெச்எஸ்சி ஏஎஸ் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ரெண்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.